வணக்கம். RED NEWS விரைவுச் செய்தி. மயிலாடுதுறையில் பிஜேபி ஒன்றிய அரசின் 2024 பட்ஜெட்டை கண்டித்து இடதுசாரி கட்சிகள் சார்பில் மறியல் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் கட்சி தோழர்கள் மீது மயிலாடுதுறை காவல்துறை கடுமையான தாக்குதல் நடத்தி 500க்கும் மேற்பட்டோரை கைது செய்துள்ளனர். மயிலாடுதுறை காவல்துறையின் இந்த அராஜக போக்கை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. மேலும் இன்று ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து நடைபெற்ற நாடு தழுவிய இடதுசாரிகளின் மறியல் போராட்டத்தில் போலீசாரின் வன்முறையில் பாதிக்கப்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயற்குழு உறுப்பினரும் தமிழ்நாடு விவசாய சங்க மாவட்ட தலைவர் தோழர் D. சிம்சன் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மயிலாடுதுறை செய்தியாளர் க. ராஜீவ்காந்தி.
Preview.